ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ முட்டை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காதுங்க, செய்கிறதுக்கெலாம் டைம் எடுக்காது. பூவை க்ளீன் பண்ணுறது தான் நாங்கள் நமக்கு டைம் எடுக்கும். நம்ம வீட்டு பேக் சைடில் ஒரு மரம் வா தார் விட்டுருந்ததுங்க. அதில் மீதி இருக்கிற பூவை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. காய் போக மிச்சம் இருக்கிற பூவெல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும், அதனால் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேலே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு லேயர் வந்து பூ நல்லா இல்லைங்க, அதனால் நாங்கள் எடுத்துட்டோம் அதை. இப்போ எடுத்துட்டு அப்போ அடுத்த லேயர் நல்லா இருக்கான்னு பார்த்தா அது நல்லா இருந்ததுங்க. இப்போ இந்த மாதிரி பூவை நம்ம கொத்தாக எடுத்துக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூவை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதை நான் சொல்ல மற காட்ட மறந்துட்டேன். தேங்காய் எண்ணெய் கையில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வாழைப்பூவை விரித்தோம்னா மேலே தண்டு மாதிரி ஒன்றும், மேலே ஒரு லேயரும் இருக்கும், அது கீழே ஒரு லேயர் இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடலாம். இது ரெண்டையும் எடுத்தோம்னா வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இதுதாங்க நமக்கு பெரிய வேலையே. பாருங்கள், மறுபடியும் எடுத்து காட்டுறேன் நான். இதே மாதிரி எல்லா பூவையும் நம்ம எடுத்துக்கலாம். பூவை விரித்தோம்னா மேலே ஒரு குச்சி மாதிரி இருக்காது, அதுக்கு அடுத்த லேயர், அவ்வளோதாங்க. அதை எடுத்தோம்னாவே அந்த லேயர் வெளியில் வந்துடும், அதையும் எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ இந்த பூ எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி மோர் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இல்லைனா பூ கருப்படிச்சிரும் தண்ணியில் போட்டோம்னா, அதனால் மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவை என்னதுன்னா மூணு முட்டை, ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ வாணலில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகு கூடிய உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தனித்தனியாக சேர்த்துனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம மோரில் போட்டு வச்சதுனால பூ நல்லா நமக்கு வெள்ளையாக இருக்குங்க, இல்லைன்னா கருப்பாயிரும். இப்போ பூ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. தூளுப்பு சேர்த்துக்கலாங்க, கல்லுப்பு சேர்த்தாதீங்க, அது கரைய கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா பூவெல்லாம் நமக்கு வெந்துருச்சுன்னு நல்லாவே தெரியும். நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள்.
பூவெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டை இருக்குது இல்லைங்களா, கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். முட்டையில் நல்லா வெந்ததுக்கப்புறமா நமக்கு இப்படி இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு வாழைப்பூ முட்டை பொரியல் நம்ம தயார் பண்ணிட்டோம். செய்யறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க, குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு மிக மிக ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க எல்லோரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக வாழைப்பூ முட்டை பொரியல் நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.